ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று ஒரு நற்செய்தியோடு தான் உன்னிடம் உன் அப்பா நான் பேச வந்துள்ளேன். நீண்ட நாட்களாக உன் துணையின் இல்லத்தில் இருந்து வரும் முடிவிற்காக காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வாரா மாட்டாரா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அவர்களின் மனதில் நீ இடம் பிடிக்க எத்தனையோ விஷயங்களை செய்துவிட்டாய். ஆனாலும் அவர்களுக்கு ஏனோ உன்னை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இன்று வரை வரவே இல்லை. ஆனால் உன் அப்பா நான் இருக்கும் பொழுது யாராவது உன்னை வெறுப்பார்களா? யாராவது உனக்கு பிடிக்காமல் போவார்களா? இல்லை யாரையாவது உன்னைத்தான் பிடிக்காமல் போகுமா? தங்கமே, உன் துணையின் இல்லத்தில் இருந்து ஒரு நற்செய்தி வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய திருமணத்திற்கு எந்த தடையும் இனிமேல் இல்லை. உன்னுடைய திருமணத்தின் தடைகள் அனைத்தும் நீங்க போகின்றது. மற்றவர்கள் தடையாக இருந்தால் நான் என்ன வேணாலும் எதிர்த்து போராடியிருப்பேன். ஆனால் என் துணையின் வீட்டிலோ அனைவருக்கும் பிடிக்காமல் இருக்கின்றது. அவர்களின் எதிர்ப்பை மீறி என்னால் திருமணம் செய்து கொள்ள இயலவில்லை என்று ஒவ்வொரு நாளும் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். நான் இவ்வளவு அன்பு செலுத்தியும் ஏனோ அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லையே என்று வருத்தத்துடனேயே இருந்தாய். உன்னுடைய வருத்தங்கள் அனைத்தும் மாறப்போகின்றது. நீ எந்த செய்திக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நற்செய்தி இப்பொழுது வந்துள்ளது. உன் துணையின் இல்லத்தில் இருந்து கூடிய விரைவில் அது உன் செவிகளில் கேட்கப் போகின்றாய். உன் துணையே உன்னை அழைத்து என்னுடைய வீட்டில் அனைவரும் சம்மதித்து விட்டார்கள் என்று சந்தோஷமாக கூறப்போகின்றார். அந்த சந்தோஷ செய்தியை கேட்டு நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு ஓடி வந்து எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். உனக்கு முன்னரே நான் இந்த அறிவிப்பை கொடுத்து விட்டேன். என்னுடைய பேச்சையும் என்னுடைய வாக்கையும் நீ சரியாக நம்ப மாட்டாய் என்று தெரியும். ஆனால் இன்னும் ஓரிரு தினங்களில் நான் சொல்வது நடக்கும் பார். நடந்த பின்பு நீ நம்பினால் மட்டுமே போதும். இத்தனை நாட்களாக என்னுடைய பேச்சையும் என்னுடைய வாக்கையும் எதையுமே நீ நம்பவில்லை. எப்பொழுதும் இதையே சொல்கின்றீர்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதும் நடந்த பாடில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? சில சமயங்களில் என்னையே கடிந்து கொண்டாய் அல்லவா? அனைத்தும் மாறப்போகின்றது. உனக்கான நல்ல விஷயம் ஒன்றொன்றாக நடக்கப் போகின்றது. அத்தனை பேர் மத்தியிலும் இரு வீட்டார் சம்மதத்துடனும் உன் அப்பாவின் ஆசீர்வாதத்துடனும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்க மாட்டாய் என்ற பல பேரின் வார்த்தைகள் அனைத்தும் ஆசீர்வாதங்களாக மாறப்போகின்றது. அனைத்தும் உனக்கு நல்ல விஷயமாக இனி நடக்கப் போகின்றது. உன் அப்பாவின் துணையோடு நிச்சயம் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.